கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வசனம் ஏசாயா நாற்பத்தி மூணாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. நம்ம இதை பார்க்கும்போது கர்த்தர் புதிய காரியத்தை செய்ய சொல்லியிருப்பார். அவன் புதிய காரியம் செய்யறாங்கன்னா பழையது மாறி போயிட்டு புதிய காரியம். நம்ம வாழ்க்கையில நம்மளும் நம்ம கடந்த காலத்துல நம்ம அநேக பா ஏதாவது தேவனுக்கு பிரியம் இல்லாத வழியில போயிருக்கலாம். எப்படி போயிருந்தாலும் இந்த வேளையில கர்த்தரை அர்ப்ப அர்ப்பணிக்கும் போது தேவ அவரோட அவருடைய பாதத்துல தான் நம்ம நம்ம வந்து அர்ப்பணிக்கும் போது அவர் கடந்த காலத்தை அப்படியே மாத்திட்டு ஒரு புதிய காரியத்தை உங்களுக்கு செய்வார். அது எப்படி இருக்கும்னா, அந்த புதிய காரியம் கர்த்தர் செய்ய எப்படி இருக்கும்னா, அது இன்றே தோன்றுமா, அது நாளைக்கு எல்லாம் அப்படி இல்லை, கொஞ்சம் வருஷம் கழிச்சு இல்லை, உங்க தலைமுறை தாண்டி இல்லை, உங்க காலத்துல உங்க கண் முன்ன நின்றே தோணுன்னு சொல்றாரு. அதுல என்ன சொல்றாரு, விசேஷமாக வனாந்திரத்துல வழி, ஒரு வனாந்திரமான இடத்துல பாருங்க, எங்க போகணும்னு திசை தெரியாது. கிழக்கு திசையா மேற்கு திசை எங்க போகணும்னு தெரியாது. ஒரு வனாந்திரத்துல இருக்கும்போது எங்க எப்படி போகணும்னு தெரியாது. அங்கேயும் ஒரு வழியை கொடுக்கிற தேவன். வனா பாலைவனத்துல கூட அவாந்தர வெளியில ஆறு உண்டாக்குமா. ஒரு பாலைவனமான இடத்துல நீ யோசிச்சு பாருங்க, அங்க ஆறே இல்லாம ஒரு அவாந்தர வெளி வெஸ்ட் வேஸ்ட் லேண்டா கிடைக்குது. அங்க கூட தேவன் ஆறு ஆறை கொடுப்பாராம். ஆறு வரும்போது ஆட்டோமேட்டிக்கா செழிப்பு வந்துடுது. இது இதனால வர அது அவாந்தர வெளி பாலைவனம் ஒதுக்கு மக்களே சஞ்சலம் இல்லாத இடமா இருந்திருக்கும். ஆனா தேவன் சொல்லும் போது அந்த இடத்துல ஆறு வருது. ஆறு வரும்போது ஆட்டோமேட்டிக்கா அது மக்கள் வந்துறாங்க, எல்லா செழிப்புகள் எல்லா விவசாயம் எல்லாம் நடக்குது. இதெல்லாம் தேவன் ஒரே மாற்ற முடியும். அந்த கா பழச அப்படியும் மறுபடியும் மாத்தி புதிய காரியத்தை கர்த்தர் செய்வார். அது இந்த வேளையில நம்ம வாழ்க்கையில நம்ம ஏதாவது நம்ம பாவங்களோ ஏதாவது தேவனுக்கு பிரியமில்லாத காலம் தேவன் நம்ம மேல இறங்குவதுக்கோ தேவ கோபம் வருவதுக்கோ ஏதாவது காரணமாக நம்முடைய கடந்த கால பாவங்களோ இன்னும் அறிக்கையிடாத பாவங்களோ ஏதாவது இருக்குமானால் கர்த்தர் பார்த்து சமர்ப்பிப்போம். கர்த்தர்ட்ட முழு இருதயத்தோடு மன்னிப்பு கேட்போம். கண்டிப்பாக கர்த்தர் மன்னிப்பார். உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு புதிய வாத பாதை கொடுப்பார். ஆனால் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு திறந்த வாசல் கர்த்தர் கொடுத்தார். இந்த நமக்கும் ஒரு திறந்த வாசல் தருவார். அந்த வா இன்னைக்கு நம்ம இன்னைக்கு சுச்சுவேஷன்ல நீங்க பாதை போயிட்டு இருப்பீங்க, அது எதுவுமே முடியாதுன்னு இருக்கும். வியாதியோ தரித்திரமோ ஏதோ ஒரு காரியத்துல இனி நமக்கு போக வேண்டிய வழியே தெரியல, நம்ம இருக்கிறது ஒரு தேவனோட ஆசீர்வாதம் வருமா அப்படின்னு கேள்விக்குறியா இருக்கும்போது கூட கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கும் போது அது எந்த நீங்க சூழ்நிலை, நீங்க நீங்க அவாந்தர வழியில் இருக்கலாம், இல்ல ஒரு எந்த ஒரு பாலை ஒரு எந்த ஒரு அவாந்தர வழியா இருக்கலாம், இல்ல நீங்க வனாந்தரத்துல இருக்கலாம், எங்க இருந்தாலும் உங்க சூழ்நிலை அப்படி இருக்கலாம். எல்லா குடும்பம் எல்லாம் சுத்தி இருப்பாங்க, ஆனா உங்க வாழ்க்கை ஒரு வனாந்தரமா இருக்கும். நீங்க நீங்க ஒரு அவாந்தர வழியில் இருக்கலாம். எப்படி இருந்தாலும் அங்கேயும் தேவன் ஒரு ஆறை உண்டாக்குவார், ஒரு புதிய ஒரு ஆசீர்வாதத்தை கொடுப்பார். அது ஆவிக்கு பூமிக்கு ஆசீர்வாதமா இருந்தாலும் சரி, பரலோகத்துக்கு ஆசீர்வாதம் வந்தாலும் தருவார். நம்ம அதன் மொத்தம் இந்த பூமியில ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை தருவார். மெய்யாக நீ மெய்யான தேவன் நீங்க ஆராதிக்கீங்கன்னு எல்லாம் உங்க குடும்பத்திலேயும் உங்க சொந்த எல்லாம் சாட்சியாக கேட்பார். அதுக்கு நம்ம அர்ப்பணிக்கணும். நம்ம வாழ்க்கையை ஒரு விஷயம் கத்துட்டு அர்ப்பணிப்போம். எல்லா வாழ்க்கையும் நம்முடைய பரிசுத்தத்துக்கு எதுவாக எல்லா பாவங்களையும் அறிக்கையிட்டு ஒரு பரிசுத்த வாழ்க்கைக்கு கர்த்தருடைய கருத்தை அர்ப்பணிப்போம். இந்த பூமியில ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை புதிய காரியம் செய்வார். சாட்சியுள்ள வாழ்க்கை தருவார். பரலோகத்தை உங்களை ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்தி உங்களை பயன்படுத்துவார். அர்ப்பணிப்போம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.